நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து குருவை நட்டிருக்கவங்க இல்லை நடாமையே வந்து உங்களுக்கு தரிசு போட்டு வச்சுருந்து அடுத்தது சம்பா இல்லை குருவை அறுத்துட்டு தாளடி நடுறவங்க எல்லாருக்குமான வீடியோ தான். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ நம்ம வந்து இப்போ குருவை சாகுபடி பண்ணியிருக்கவங்க கிட்டத்தட்ட இப்போ எல்லாருக்குமே அதாவது அறுக்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கும். அதாவது இப்போ ஆவணி மாதம் 20 25 தேதி 20 தேதி தாண்டிடுச்சு. அடுத்தது உங்களுக்கு புரட்டாசி ஃபஸ்ட்டில் அறுவடைக்கு வந்துடும். உங்களுக்கு எப்படி நல்லா இருந்தாலும் இது வந்து நேரடி விதைப்பு, அது வந்து நடவு. நேரடி விதைப்பும் சூப்பராக இருக்குது இந்த வருஷம் நல்லா. ஏன்னா சரி, இது வந்து நடவு கையால் நட்ட நடவு. நெல் இன்னொரு 10-15 நாள் அறுவடைக்கு வந்துடும். நேரடி விதைப்பு நாங்கள் சீந்தி போட்டுவிட்டு பண்ணினது தான். அது வந்து ஒரு 10 நாள் கூட போகும் போல இருக்குது வயசு. ஆனால் நெல் எல்லாருக்குமே எல்லா சாகுபடியுமே இந்த நடம் நல்லா இருக்குது. ஏன்னா மழை ஆற்று தண்ணி வந்துருச்சு. டெல்டா மாவட்டத்தை தான் நான் சொல்கிறேன், மற்ற ஏரியா எப்படின்னு எனக்கு தெரியலை. விளைச்சல் நல்லா இருந்துச்சு. ஒன்றும் நோய் தாக்குதல்லாம் பெருசாக கிடையாது. உர செலவும் ரொம்ப கம்மி தான். உரத்தை ரொம்ப செலவு கம்மியாக தான் போட்டிருக்கோம். இப்போது இந்த மாதிரி ஸ்டேஜில் உள்ளவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் நாற்றாங்க தனியாக ஒதுக்கிடணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நாற்றாங்க ரெடி பண்ணிடுங்க. நிறையா பேர் வந்து கருதை அறுத்துக்கிட்டு நாற்று விடுற பழக்கத்தை இன்னும் விடலை. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் கொட்டுற நெல் அதுலேயே முளைக்கும். நம்ம வேறு நெல் தான் விடுவோம் கண்டிப்பாக. குருவை சாகுபடிக்கு குருவை நெல் அறுத்துட்டு அதே நெல் விட போகிறதில்ல. அதனால் கண்டிப்பாக நாற்றாங்க தனியாக ஒதுக்கிடுங்க. நாற்றாங்கல்ல சணப்பு, தக்க பூண்டு இதெல்லாம் விரைச்சி போட்டு வச்சுருந்தா உழுவுறப்ப வேணால் நம்ம எக்ஸ்ட்ரா இந்த தலை காட்டாமணுக்கு போக்குவரத்து இந்த தலையெல்லாம் வெட்டி போட்டு உழவு பண்ணி தான் நாங்கள் நாற்று விட போகிறோம். இன்னும் தயார் பண்ணிகிட்ருக்கோம், இன்னும் விடலை. இப்போ நாங்கள் நாற்று விட போகிறது வந்து MU 7029ன்னு ஆந்திரா கல்ச்சர் தான் விட போகிறோம் நாங்கள் விட போகிறது. மற்றபடி நிறையா பேர் ஃபோன் பண்ணி என்ன நெல் 46 43 இதெல்லாம் பற்றி கேட்டுட்ருக்காங்க. பொதுவாக என்னென்ன எல்லா நெல்லையும் பற்றி நாங்கள் சொல்லிடுறோம். அதாவது தாளடி, சம்பா தாளடிங்கிறது வந்து ஒரு நீண்ட நாள் பயிராக 130 நாள் 135 நாள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதில் வந்து ஆடுதுறை 38, ஆடுதுறை 43, ஆடுதுறை 46 இது எடுத்துக்கலாம். இது எல்லாமே சாயாத நெல் ரகம் தான். கோ 43 இதுவுமே 130 135 நாள். இந்த நெல் எல்லாமே சாயிற தன்மை கிடையாது. ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டாவது அடியில் நுண்ணூட்டம் இந்த இதெல்லாம் போட்டு செஞ்சிட்டோம்னா யூரியாவை ரொம்ப போடாமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொண்டாந்தோம்னாவே போதும், சாயிற தன்மை கிடையாது. யூரியா அதிகமாக போட்டோம்னா உங்களுக்கு இந்த புகையாக தாக்குதல் பண்ணி தான் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுறது. அடுத்தது நம்ம வந்து CR 1009 அது வந்து அது நீங்கள் நடணும்னா இந்நேரம் நாற்று விட்டுருக்கணும். இல்லை நேரடி விதைப்பு நிறையா பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி செஞ்சால் தான் அது 160 நாள் நீண்ட நாள் பயிர், அதிக நாள் உள்ளதுனால நம்ம நேரம் செஞ்சுருக்கணும். இனிமேல் நீங்கள் வந்து சிஆருக்கு போக வேண்டாம். ஏன்னா ஆவணி புரட்டாசி பிறக்க போகுது. அதனால் இந்த 130 135 நாளுங்கிறதுல வந்து இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். அப்புறம் சில பேர் வந்து நாங்கள் சீக்கிரம் கார்த்திகை மார்கழிலே வந்து நாங்கள் கடல போடணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் AST 16, AST 17, AST 18, AST 20 இது நான் நிறையா நெல் வந்திருக்கு. அந்த மாதிரிலாம் உள்ளது வந்து 120 நாள் தான். 115லேருந்து 120 நாள். TPS 5 Tirupati சாரம் 125 நாள் தான், அதுவும் போடலாம். அதுவும் சாயிரத்தன்மை கிடையாது. அப்புறம் வந்து நம்ம கர்நாடகா பொன்னின்னு சொல்கிறோம் பாருங்க, வெளில கர்நாடகா பொன்னி வந்து 5204 5204 135 140 நாள் தான். கோ 59 135லேருந்து 135 நாள் தான். இதில் மாதிரி நீங்கள் நெல்லை போட்டிங்கன்னா நீங்கள் நம்ம வந்து அதை அதாவது இந்த மழை காலத்தில் வந்து நமக்கு எதுக்காக இப்போ விடணும் நாற்று, புரட்டாசி 10க்குள்ளே நீங்கள் அதிகபட்சம் நாற்று விட்டுருங்க. குருவை சாகுபடி வயலை வந்து சும்மா போட்டு வந்து ஒரு பவுன் நடவு நடுறோம், நீங்கள் வந்து நாற்று தாராளமாக இப்போயே விட்டுறலாம். நம்ம கருதை அறுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் அந்த வைக்கலை சுருட்டணும், அதுக்கப்புறம் கலப்பையால் உழவு செய்யணும், கொஞ்சம் டைம் வேணுங்கிறதுக்காக தான் நான் அந்த குருவை சாகுபடி பண்ணியிருக்கவங்க கொஞ்சம் லேட்டாக விடுங்க. புரட்டாசி ஒரு வாரத்தில் நீங்கள் விட்டிங்கன்னா அடுத்தது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, பொங்கல் முடிஞ்சு அறுவடைக்கு வந்துடும். இது எதுக்காக இந்த கணக்கு அப்படின்னா பொங்கல் முடிஞ்சு தான் டிபிசி திறப்பாங்க, நெல் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறப்பாங்க. அதெல்லாம் கணக்கு பண்ணி தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு பயிரும் ரொம்ப இளம் பயிராக நட வேண்டியதில்லை. ஒரு குருவை நம்ம 20-25 நாள் நட்டோம்னா இது சம்பா, தாளடி இந்த நெல் ரகங்கள்லாம் ஒரு 28 நாள் 30 நாளில் நடலாம். அந்த மாதிரி நடும்போது நமக்கு நோய் தாக்குதல் கம்மியாக இருக்கும், நல்லா வந்துடும் பயிர். கருது வர்ற ஸ்டேஜ் வந்து இந்த பெரும்பகுதி வடகிழக்கு பருவமழையில் ஐப்பசி கார்த்திகையெல்லாம் நல்லா மழை பெய்யும். அந்த டைம் மாட்டிக்காமல் பூ வளர்ச்சிட்டோம்னு சொல்லுவோம். அதனால் நாற்று அதை தாண்டி நம்மளுக்கு கருது வரும். அதை நம்ம நாற்று விடுறதை கணக்கு பண்ணோம்னா தான் இந்த கருது வர்ற ஸ்டேஜெல்லாம் கணக்கு பண்ணி தான் நீங்கள் நாற்று விடணும். அப்புறம் நான் சொன்ன ரகங்களில் வந்து உங்கள் ஏரியாவில் என்னென்ன நெல் ரகம் நடலாமோ அது மாதிரி நீங்கள் பார்த்து அந்த மாதிரி நீங்கள் விட்டுக்கோங்க. இது வந்து பொதுவாக நம்ம டெல்டா மாவட்டத்தில் உள்ளதான். இது ஒன்றும் புதுசாக நான் புது நெல்லாக நான் ஒன்றும் சொல்லலை. எல்லாமே 20-30 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்ச நெல் தான். எல்லாமே 20-25 வருஷமாக உள்ள நெல் தான். எல்லாமே 46, 43 இது எல்லாமே பழைய நெல் தான். CR இது எல்லாமே.
அதில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா மாற்றி நட்டுக்கிட்டு வரோம், அவ்வளோதான். பொதுவாகவே வந்து வயலை நம்ம வந்து நல்லா எருவு, சாணி எருவு இது மாதிரிலாம் அடித்து கலப்பை உழவெல்லாம் பண்ணி செஞ்சோம்னா நம்ம உரத்தை குறைச்சிடலாம். நெல் நுண்ணூட்டம் நமக்கு கவர்மெண்ட்லேயே சப்சிடியில் கொடுத்துட்றாங்க. ஜிங்க் சல்பேட்டு கவர்மெண்ட்லேயே கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம போட்டுற வேண்டியதுதான். இது பொட்டாசு வந்து 1500லேருந்து 1800 ரூவாய் போய்ட்டு விலை ஏறி போய்ட்டுங்கிறதுனால பொட்டாஸ் பயன்படுத்த மாட்றாங்க. கண்டிப்பாக நம்ம பொட்டாஸ் பயன்படுத்தணும். கருது வர்ற ஸ்டேஜில் நீங்கள் முதல் உரம் இல்லைன்னா கூட முதல் உரம் நீங்கள் டிஏபி, சூப்பர் பாஸ்போர்ட்டு இந்த மாதிரி பேக்டம்பாஸ் இந்த மாதிரி போட்டிங்கனாலும் அடுத்த உரத்துக்கு கண்டிப்பாக பொட்டாஸ் வந்து இந்த போட்டுக்கிட்டு இருக்க பாருங்க. இது வந்து பொட்டாஸ் ப்ளஸ் யூரியா தான். யூரியா கம்மியாகவும் பொட்டாசும் போட்டிங்கன்னா பக்காவாக வந்துடும். அப்புறம் நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களை வந்து இந்த போகம் நாங்கள் கண்டிப்பாக நடுறோம். அதுவுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 வகை இருக்குது. அதுவுமே வந்து கவர்மெண்ட்டில் கொடுக்க சொல்லியிருக்காங்க விதை நெல் எல்லாருக்குமே. அதுலேயும் நீங்கள் உங்களோட ஏஎஸ்ஓ தொடர்பு கொண்டு அதில் மாப்பிள்ளை சம்பா, கருடன் சம்பா, சீரக சம்பா, காட்டுப்பொன்னி, அப்புறம் வந்து கள்ளி மடவான்னு சொல்கிறது, சட சம்பா, கருப்பு கவுனி, காட்டு யானம், இந்த மாதிரிலாம் நிறையா நெல் ரகங்கள் நமக்கு சப்சிடியில் கொடுக்க சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட்டில். அந்த மாதிரி இயற்கை விவசாயம் செய்கிறவங்க பாரம்பரிய நெல் ரகங்கள் தான். இது வந்து எல்லாத்துக்குமே நோய் இருக்காது, சுகர் கம்மியாகும்னு சொல்கிறாங்க. அதுவுமே நாங்கள் போட போகிறோம் தான். அது போட்டு அறுவடைக்கு வந்ததுக்கப்புறம் அந்த நெல், அந்த அரிசி நெல் கேட்குறவங்களுக்கு கொடுக்கலான்னு தான் இருக்கும். விலை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அது அந்த மாதிரி இயற்கை சாகுபடிக்கு அதிக சப்போர்ட் கிடையாது. அதிகமாக சாகுபடி பண்ண முடியலை. நம்ம என்ன தான் ரசாயனத்தை விட்டுட்டு வெளியில் வரணும்னு சொன்னாலும் வெளியில் வாங்குகிற அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு ஆர்வமும் இல்லை, விலை அதிகம்னு சொல்லிட்டு அந்த சாதாரண நெல்லுக்கு தான் எல்லாம் போகிறேன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியும் நாங்கள் கொஞ்சம் செய்யலான் இருக்கோம். அது செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் என்ன நெல் போட போகிறோம், என்ன வெரைட்டி எவ்வளோ இருக்குங்கிறத நாங்கள் சொல்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் இயற்கை சாகுபடி பண்ணாலும் சாதாரண நெல் ரகம் விட்டாலும் நாத்தாங்கால் தயார் பண்ணி நெல் வர்றது நெல்லை விட்டுருங்க. அப்போ தான் நம்ம அந்த சம்பா தாளடியில் அதிக மகசூல் பெற முடியும். இதில் ஏதாவது டவுட்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து வீடியோ வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ எந்த வீடியோ வந்தாலும் நாங்கள் கண்டென்ட் இல்லாமல் வீடியோ போடுறது கிடையாது. போடுற விஷயம், போடுற தலைப்புக்கும் வீடியோவுக்கும் சம்மந்தத்தோடு தான் வீடியோ போடுறது. அதனால் வீடியோ உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.